RBI monetary policy committee meeting முடிஞ்சு சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ரெப்போ ரேட்டையும் கட் பண்ணியிருக்காங்க. GDP growth ப்ரொஜெக்ஷனையும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ப்ரொஜெக்ஷன்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒன்றும் இல்லை, உலகத்தில் நடக்கிற சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு டேரிஃப் வாரு, ட்ரம்ப் மற்ற நாட்டில் போடுற டேரிஃப், இதனால வந்து டெஃபினட்டாக குளோபல் க்ரோத்தில் ஒரு ஸ்லோ டவுன் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இந்தியனோட எக்ஸ்போர்ட்ஸும் கொஞ்சம் அடிபடலாம். ஸோ இதை தான் ஃபேக்டர் பண்ணி ஒரு 20 பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைச்சிருக்காங்க. பட் முக்கியமாக என்ன சொல்ல போனோம்னா, உலக குரோத்தே வந்து ஒரு 3.25%, மூணு பாயிண்ட் முழு 3.3% முதல்ல எதிர்பார்த்ததோட அதுவும் 3%க்கு லெவலில் கீழே குறைஞ்சிரும். ஸோ நம்ம எதை பார்த்தாலும் இந்தியா இன்னுமே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் நாடாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிர்பார்த்த அளவு குரோத்து வராது அப்படிங்கிற RBIயோட ஒரு செய்தி வந்தது வெளியில இன்னைக்கு.
ஆல்ரெடி இந்தியன் மார்க்கெட்ல இந்த டேரிஃப்னால ஒரு ஹீட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ GDP க்ரோத்தையும் அந்த ப்ரொஜெக்ஷனை கம்மி பண்ணதுனால மார்க்கெட்ல ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா சார்?
இல்ல, சி மார்க்கெட்ல வந்து என்னன்னா ரெண்டு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த டேரிஃப்னால டைரக்டா இம்பாக்ட் ஆகல. டேரிஃப்னால இந்த அன்சர்டன்டி வந்திருக்கு இல்லையா? அதுல வந்து இந்த எஃப்ஐஐஸ்ன்னு சொல்றாங்க, வெளிநாட்டு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். அவங்க வந்து இப்போ இக்விட்டி மார்க்கெட்லயே இன்வெஸ்ட் பண்ண தயங்குறாங்க. அமெரிக்கா இக்விட்டியா இருக்கட்டும், எமர்ஜிங் மார்க்கெட் இருக்கட்டும். அதனால தான் நம்ம மார்க்கெட்ல அந்த விழுறது வருது. ஸ்பெசிஃபிக்கா இந்தியா டேரிஃப் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டோட கம்பேரிசன்ல கம்மியாக தான் நம்மளுக்கு டேரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ட்ரம்ப் சார். அதனால வந்து இப்போ இந்த டேரிஃப்னால நம்ம நாடோட மார்க்கெட் விழுறதுன்னு சொல்ல முடியாது. இந்த குளோபல்ல ஒரு ட்ரேடு பொறுத்த மட்டும் ஒரு அன்சர்டன்டி, எந்த நாடு முன்னேறும், எந்த நாடு வராது, அதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு இல்லையா? அதுல இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே பணம் எடுத்து போறதுனால நம்ம மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகுது. இப்போ இந்த இந்தியன் GDP growth கொஞ்சம் குறையிறதுன்னா இப்போ ஏர்னிங் சீசன் ஒரு 10 நாள் ஆரம்பிச்சிருவாங்க. 10ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஏர்னிங் சீசன். ஸோ இந்த அடுத்த வருஷத்தோட ப்ரொஜெக்டட் ஏர்னிங்ஸ்ல இந்த 6.5லேருந்து 6.2 அந்த மாதிரி வரத்துக்கு EPS குரோத்தும் கொஞ்சம் பாதிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அது கொஞ்சம், ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்காது, கொஞ்சம் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க்கெட்ல கொஞ்சம் ஒரு இம்பாக்ட் இருக்கும். பட் அது எந்த செக்டர் எப்படி பாதிக்கிறதுங்கிறது ஏர்னிங் சீசன் துவங்கின அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ சதைக்கு அதை சொல்றது வந்து சரியா இருக்காது.
இந்த அன்சர்டனிட்டியில டிஐஐஸ் நிறைய மார்க்கெட்குள்ள இன்வெஸ்ட் பண்ணதை நம்ம பார்த்தோம். இந்த GDP growth projection கம்மியானது டிஐஎஸ் டிசப்பாயிண்ட் பண்ணுமா சார்?
இல்ல, ஏன்னா நீங்க ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இவங்க RBI கொடுக்குற ப்ரொஜெக்ஷனுக்கு முன்னாடி ஒருத்தர் அவங்கவுங்க தனியாக ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி ஒரு டேரிஃப் வார் வந்து இந்த பாதிப்புனால குறையும்னு சொன்னா எல்லாருமே மனசுல ஓரளவுக்கு ஒரு லோயர் GDP growth ஏற்கனவே ஊகிச்சிருக்காங்க. ஸோ இதனால ஸ்பெசிஃபிக்காக இப்போ RBI வந்து சொன்னதுனால தான் சரியாது. ரெண்டாவது வந்து RBI சொல்றதும் எந்த அளவுக்கு அது நீடி வரும் அப்படிங்கிறதும் முன்னாடி பார்த்தீங்கன்னா 7.2 வரும்னு சொன்னாங்க, 5.4ல வந்தது. ஸோ இந்த எதுவுமே ஒரு எஸ்டிமேட் தான். ஸோ கிரவுண்ட் லெவலில் ஒரு ஒரு ஃபண்ட் மேனேஜரும் அவங்களும் அவங்களா தனியாக அனலைசிஸும் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஓன் ப்ரொஜெக்ஷன் பேஸ் பண்ணி தான் அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ இந்த RBIயோட அனௌன்ஸ்மெண்ட்னால அவங்க வந்து இன்னும் தன்னோட ப்ரொஜெக்ஷன்ஸை கம்மி பண்ணுவாங்கன்னு சொல்றது சரி கிடையாது. அவங்களும் அதை அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஏற்கனவே.
பாலிசி ஸ்டான்ஸையும் நியூட்ரல்லேருந்து அகாமடேட்டிவாக மாற்றிருக்காங்க. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இது எனக்கு ரொம்ப நல்ல செய்தி. என்னன்னா, இது விஷயம் என்னன்னா, இப்போ கிளியர் கட்டா இனிமே ரேட் ஹைக் வராது. வந்தா ரேட் கட் வரலாம், வராமலும் இருக்கலாம். அது வந்து இன்ஃப்ளேஷனும் குரோத் எப்படி ப்ரொசீட் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஃபியூச்சர் RBI பாலிசியில். பட் அட்லீஸ்ட் கிளியர் கட்டா இதுக்கு மேலே ரேட் ஹைக் வராதுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஸ்டான்ஸ் சேஞ்ச் பண்ணுறது வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவ் அவுட்லுக் தான்.
ஆல்ரெடி இந்தியன் மார்க்கெட்ல ஒரு வாலட்டாலிட்டி இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டேரிஃப்னால மார்க்கெட்டோட வாலட்டாலிட்டி இன்னும் கண்டினியூ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
டெஃபினட்டா. ஏன்னா இப்போ சைனா மேல 104% போட்டாரு. இப்போ சைனா அதுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கும்னு இனிமே தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வெளிநாட்டு இன்வெஸ்டர்கள் இன்னமும் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருப்பாங்க நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு. ஸோ அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நம்ம மார்க்கெட்டில் வெறும் டிஐஎஸ் வச்சு மார்க்கெட் முன்னேறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்ஃபேக்ட் சில செக்டரில் அவங்க ப்ராஃபிட் புக் பண்ண, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மா இது வரைக்கும் தப்பிச்சுது. இப்போ திடீர்னு நேற்று சொல்றாரு, நான் ஃபார்மாக்கும் போடப்பேன், நல்லா தாக்க போறேன்னு சொல்றாரு. ஸோ நேச்சுரல் ஃபார்மா கம்பெனிலாம் டவுனாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளுக்கு நாள் ட்ரம்ப் வந்து என்னன்னா ஒரு பர்ஃபெக்டா இந்த ஸ்டேட்மெண்ட் பண்ணிட்டு அது மேல நிக்கிறேன்னு இல்லை. இப்போ ஒன்று சொல்லிட்டு நாளைக்கு திடீர்னு சாஃப்ட்வேர் மேல போட போறேன்னு சொன்னாரு, இன்னும் பாதிக்கலாம். ஸோ இந்த அன்சர்டன்டி வந்து அவர் ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட்ஸ்னால சிலது வாபஸ் வாங்குறாரு, சிலது வந்து பேச்சுவார்த்தையில போறது. ஸோ இந்த ஒரு டவுட் கிளியர் ஆகிற வரைக்கும் நம்மளுக்கு அந்த வாலட்டிலிட்டி இருக்க தான் செய்யும். ஏன்னா என்னதான் டிஐஎஸ் வாங்கினாலும் எஃப்ஐஎஸ் விற்கிற அளவுக்கு அவங்களால வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்காது. ஏன்னா டிஐஎஸ்க்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் கொடுக்குற பணம் large cap, mid cap, small cap மூணும் கலந்து தான் வருது. வேற ஃபாரினர்ஸ் வந்து மெயினாக லார்ஜ் கேப்பு, கொஞ்சம் லார்ஜ் மிட் கேப்ல போடுவாங்க. ஸோ மொத்தம் அவங்க எஃப்ஐஎஸ் விற்க ஆரம்பிச்சாங்கன்னா மொத்தத்தையும் வாங்குறதுக்கும் நம்ம கையில் சக்தி கிடையாது. ஸோ டெஃபினட்டாக வாலட்டிலிட்டி கொஞ்ச நாளைக்கு நீண்டு இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இந்தியா மேல 26% டேரிஃப் அப்படிங்கிறது மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லோவாக தான் இருக்கு. ஆனா இந்தியா தான் ஹியூஜ் ஐடி ரிசோர்ஸை சப்போர்ட் பண்ற ஒரு கண்ட்ரியாவும் இருக்கு யூஎஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இது ஐடி செக்டரை ரொம்ப ஹெவியா பாதிக்குமா சார்?
ஐடி செக்டரை டேரிஃப்னால பாதிப்பு கிடையாது. ஏன்னா இது குட்ஸ் மேலே தான் டேரிஃப், சர்வீசஸ் மேலே டேரிஃப் இல்லை. ஸோ டைரக்டாக டேரிஃப் இம்பேக்ட் இருக்காது. பட் ஐடி சர்வீசஸோட ஷேர் ப்ரைஸஸ்லாம் டவுன் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ அமெரிக்காவில் என்ன நடக்கிறதுனா, ஒன்று வந்து இந்த டேரிஃப் போடுறதுனால ரிசெஷன் அமெரிக்காவில் வருமோன்னு ஒரு பயம் வந்து ஏறிண்டே இருக்கு. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி 30% நாங்க, அப்புறம் 40 நாங்க, இப்போ சில பேர்லாம் 60% சான்ஸ் இருக்கு அமெரிக்கால ரிசெஷன் வரதுக்கு. அமெரிக்கால ரிசெஷன் வந்தா அங்க இருக்கிற கம்பெனிக்கெல்லாம் பாதிப்பு வரும். ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஐடி சர்வீசஸ், ஐடியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல செலவழிப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது. ஸோ அதனால ஐடியோட அவுட்லுக் கொஞ்சம் டவுனா இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் வந்து என்ன சொன்னா, டேரிஃப் போடுறதுனால மக்கள், அமெரிக்கன் மக்களுக்கு நீங்க அந்த பணத்தை வந்து காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு அமெரிக்கன் கம்பெனி சொல்றாங்க. ஏன்? இந்த அமெரிக்கன் கம்பெனிலாம் சில ரா மெட்டீரியல், சில semi finish goods India, China அந்த மாதிரி நாட்டிலேருந்து வர வச்சு தான் நாட்டில் அதை ஃபினிஷ் பண்ணிட்டு அங்கே விற்கிறாங்க. ஸோ அந்த விற்கிற விலை வந்து இப்போ இந்த டேரிஃப்னால ஏறும் இல்லையா? ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்கன் கம்பெனிட்ட நீங்கள் அது வந்து கன்சூமருக்கு பாஸ் ஆன் பண்ணீங்கன்னா நான் உங்க மேலே அதுக்கு அடிஷ்னலாக டேக்ஸ் போட்டு அதை இது பண்ணிடுவேன்னு பயமுறுத்தி இருக்காரு. ஸோ அந்த பயத்தினால இப்போ அது நிஜமா பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட இபிஎஸ் குறையலாம் இல்லையா? ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க இம்போர்ட் பண்ற நாட்டில் அந்த ப்ரைஸை குறைக்க முடியும், எந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம், ஸோ அவங்க இபிஎஸ்ஸே குறைங்கிற பட்சத்தில் அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது ஒரு டவுட்டு. மூணாவது விஷயம் என்னன்னா, ஐடிக்கு இந்த ஒரு 3 4 வாரத்துலேருந்து ஐடி குறைஞ்சுன்னு இருக்கு இல்லையா இந்த டேரிஃப் விஷயத்துல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரம்ப் வந்ததுலேருந்து ஐடி ஏறித்து. ஏன் ஏறித்துன்னா, ட்ரம்ப் வந்தோடனே அமெரிக்கா ரொம்ப நல்லா வளரும், அமெரிக்கன் இபிஎஸ் வளரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதுல வந்து டாலர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டே இருந்தது. ஸோ ஒரு 102 லெவல் இருந்த டாலர் வர்சஸ் அதர் கண்ட்ரிஸ், டிஎக்ஸ்ஒய்னு பேர் இந்த இண்டெக்ஸ்க்கு, அது 109 வரைக்கும் போயிடுச்சு. அதாவது dollar versus others. So dollar strong ஆனால் ருபி வீக் ஆகும். பட் ருபி வீக் ஆனால் ஐடி கம்பெனியோட டாலர் ஏர்னிங்ஸை ருப்பியில கன்வெர்ட் பண்ணுறச்சு இங்கே நல்லா தெரியும். ஸோ டொமஸ்டிக் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆன கம்பெனிக்கு ருபி இபிஎஸ் நல்லா வளரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ஐடி நல்லா ஓடித்து. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த ரிசெஷன் ஃபியர்னால இப்போ டாலர் இண்டெக்ஸ் திரும்ப 109 திருப்பி 102க்கு இறங்கிடுது. ஸோ அப்படின்னா அந்த டாலர் வீக் ஆகிற பட்சத்தில் ஐடியில் எந்த அளவுக்கு ஒரு டிப்ரிசியேஷன்னால பெனிஃபிட் வரும் முன்னாடி எதிர்பார்த்தாங்களோ அது இப்போ வந்து அவுட்லுக் மாறிடுது. இப்போ இனிமே அந்த டிப்ரிசியேஷனோட பாசிட்டிவ் எஃபெக்ட் ஐடி கம்பெனிஸ்க்கு வராது. ஸோ இந்த மூணு ஃபேக்டர்ஸ் சேர்ந்து தான் ஒரு மாதிரி ஐடியோட அவுட்லுக்கு அன்சர்டனாக வச்சிருக்கு. இப்போ ஐடி மேல டாரிஃப் அப்படின்னு ஒரு வார்த்தை அது வந்துடுத்துன்னா ஐயோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பயங்கரமா தாக்கும். இது வரைக்கும் ட்ரம்ப்போட மனசுலயே அது தோணல. அதை நம்மளே அந்த மனசை அவருக்கு அந்த தோணத்தை அந்த தாட் ப்ராசஸ் அவருக்கு கொடுக்க வேண்டாம்.
டாலர் வீக்கன் ஆறதை பத்தி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் சைனா, கனடா, யூரோப் எல்லாம் டாலருக்கு மாற்றா, யூஎஸ் ரிசோர்ஸ்க்கு மாற்றா ஒரு வேற ஒரு ப்ராடக்ட் வச்சு ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற பேச்சும் இருக்கு. ஸோ டி டாலரைசேஷன் நடந்தா அது என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும் சார் குளோபலி?
என்னன்னா இந்தியாவோட சப்போர்ட் இல்லாம டீ டாலரைசேஷன் முன்னேறதுக்கு கஷ்டம். மெயினா இந்தியா வந்து வேர்ல்டுல largest populous country, as a market, as a demography, as a democracy நம்ம பெரிய நாடு. நம்ம வந்து மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து largest middle class. So consumption நம்ம நாட்டில் தான் நடக்கும். ஸோ இந்தியாவோட ட்ரேடு வந்து எல்லா இடமுமே வளர்க்கறதுக்கு தான் பார்ப்பாங்க. அமெரிக்காவும் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா மோடி விசிட் பண்ணுறச்ச $170 பில்லியன் 500 பில்லியனுக்கு வளர்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இந்த ட்ரேட் வளரத்துல இந்தியாவோட இருக்கிற ட்ரேடு அந்த சப்போர்ட் கொடுக்கலன்னா இந்த டீ டாலரைசேஷன் அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகாது. ஆனால் முன்னாடி எப்படின்னா பிரிக் கண்ட்ரிஸ், அதாவது Brazil, Russia, India, China, South Africa, பிரிக்ஸுங்கிற group ஒரு தனி கரன்சி ஃபார்ம் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணாங்க. ஆனால் என்ன, ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் வந்தோடனே அதுக்கு ஒரு த்ரெட் கொடுத்தார். நீங்கள் இந்த மாதிரி கரன்சி பண்ணீங்கன்னா நான் தாக்கிடுவேன்னு சொன்னார். ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து இந்த சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள சண்டையில் இந்தியா வந்து நல்ல வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்கு. அதனால எனக்கு பொலிட்டிக்கலி இந்தியா வந்து இப்போ அமெரிக்காவுக்கு க்ளோஸா போயின்னு இருக்கும். ஏன்னா சைனாவோட பவரை கூட ட்ரம்ப்புக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போ ஒரு பக்கம் எக்கனாமிக்கலி அவர் தாக்குறாரு. பொலிட்டிக்கலி கூட சைனா வந்து சொன்னீங்க சவுத் சைனா சி, பசிபிக் சீல தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை இன்க்ரீஸ் பண்ண பார்க்குறாங்க. அது அமெரிக்கா வந்து அதை எதிர்க்கிறது. ஸோ அதுக்காக குவாடுன்னு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த குவாட்ல யார் இருக்காங்கன்னா, ஜப்பான் இருக்கா, ஆஸ்திரேலியா இருக்கா, இந்தியா இருக்கா, அமெரிக்கா இருக்கா. இந்த 4 நாடும் சேர்ந்து சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு சேர்ந்து ஒரு கூட்டணியா பண்றாங்க. ஸோ நேச்சுரலா வந்து இப்போ அந்த பிரிக்ஸோட கரன்சி வராதுன்னு கூட ஜெய்சங்கர் கூட சொன்னாரு. ஸோ நம்மளோட சப்போர்ட் இல்லாம இந்த ஒரு டி டாலரைசேஷன் கண்ட்ரி அந்த அளவுக்கு வளருமான்னு ஒரு டவுட். ஏன்னா இந்தியா வந்து டெஃபினட்டா இதுலேருந்து ஒரு பெனிஃபிட் எடுக்கணும்னா நம்ம செப்பரேட்டா ஒரு பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் அமெரிக்காவோட சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ட்ரேட் டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னொரு 3-4 மாசத்துல அது கன்க்ளூஷனுக்கு வந்துடும். அது நடந்துச்சுன்னா அமெரிக்கா இந்தியாவோட எப்படியும் டாலர்ல தான் டீல் பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ இந்தியாவோட சப்போர்ட் இல்லாமல் இந்த டீடாலரைசேஷன் கொஞ்சமா வளரும். ஏன்னா இப்போ சைனா வந்து அவ்வளோ டேரிஃப் வச்சு அமெரிக்காவுக்கு விற்கிறதுக்கு பதிலாக மற்ற நாடுக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். ஸோ நேச்சுரலாக யூரோப்பு இவங்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க சைனாக்கு. பட் ஒரு பெரிய லெவலில் இந்தியா வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகுமான்னு டவுட் தான். அதனால நம்ம நாடு கொஞ்சம் இப்போ ஒரு மிடில் லைன் நடுவாந்திரத்தில் போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து எதிர்த்து டேரிஃப் போடுறத பற்றியும் பேசல, கொஞ்சம் ஒரு டாக்ஸ் கூட பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு டாலர் ஓரளவுக்கு கொஞ்சம் நாள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் ஒரு டவுட் இருக்கும். ஆனால் மேபி ஒரு 10 வருஷத்தில் சைனா எக்கானமியே அமெரிக்காவை ஓவர்டேக் பண்ணலாம். ஒரு ஸ்லோவாக ஒரு ஃபோர்ஸ் மாதிரி இது டெவலப் ஆகலாம். அப்போ வந்து மேபி இந்தியாவோட தன்னோட ஸ்டான்ஸும் கொஞ்சம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கும், இந்த 104% டேரிஃப் போட்டதுனால இன்னைக்கு சைனா வந்து இந்தியாவோட நான் வந்து சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு மாறிட்டான். இருக்கிற நேற்று வரைக்கும் நம்மளை எதிர்த்த சைனா இன்னைக்கு வந்து நம்ம டிஃபென்ஸ், நம்ம பார்டர்ல இருக்கிற டீல் எல்லாம் சால்வ் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு இப்போ அந்த சைட்லேருந்து ஒரு மாதிரி முயற்சி இருக்கு. பட் நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்க ட்ராப்ல போய் விட மாட்டோம். ஏன்னா அவங்கள நம்புற மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம நம்பி அதை வந்து அவன் let down பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம அமெரிக்காவுக்கு தான் கொஞ்சம் க்ளோஸாக மூவ் பண்ணோம். இதுல இந்தியாவுக்கு நல்ல செய்தி என்னன்னா, இந்த சைனாவோட தகராறுல அமெரிக்காவும் ரஷ்யாவும் கொஞ்சம் நெருங்கி பழகிறாப்புல இருக்கு. அப்படின்னு பார்த்தா அது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே ரஷ்யாவோட நம்மளுக்கு ஒரு ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. So suppose India, America, Russia ஒரு ஆக்சிஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு, இதெல்லாம் ப்ராபபிலிட்டி தான். பட் எதுக்கு சொல்றேன்னா, டெவலப்பிங் இதில் இந்த வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியாவுக்கு. எந்த அளவுக்கு சைனா ஒரு பொசிஷன்ல இருந்ததோ, $400 பில்லியன் ட்ரேட் சர்ப்ளஸோட அமெரிக்காவோட டீல் பண்ணிதோ, அந்த பொசிஷன்ல இந்தியா புது சைனாவா ஆகலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுல வருது. அதுக்கு அடுத்த 10-15 வருஷம் ஆகும். பட் அந்த அந்த ஒரு ரோட்ல போறது தான் நம்மளுக்கு நல்லதுன்னு என்னோட அபிப்பிராயம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளுக்கு இந்த ஒரு கிரைசிஸ்லேருந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா, ஒரு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நல்ல முயற்சி பண்ணணும், ஸ்மார்ட்டா இருக்கணும். அதெல்லாம் இருக்கவே.
யூஎஸ்க்கும் சைனாக்கும் இருக்கிற இந்த பிரச்சனையில இந்தியாவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு பேசுறோம். இந்த டேரிஃப்னாலையும் இந்தியாவுக்கு பெருசா பாதிப்பு இல்லைன்றும் பேசுறோம். ஆனாலும் RBI ஏன் சார் GDP growth ப்ரொஜெக்ஷனை கம்மி பண்ணிருக்காங்க?
ஏன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து பைலாட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்னு சொன்னேன் இல்லையா? இப்போ பைலாட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் அமெரிக்காவோட போய் உட்காரணும். நான் இதுல இந்த டேரிஃப் போடுறேன், நீ அதுல அந்த டேரிஃப் போடு. கொஞ்சம் கிவ் அண்ட் டேக் இருக்கணும். எல்லாமே ஒரு பக்கமா போக முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ அமெரிக்காலேருந்து ஆயில் வாங்குவோம். இப்போ ஏற்கனவே சவுதி அரேபியாலேருந்து வாங்குறோம், ஈரான்லேருந்து வாங்குறோம், வெனிசுலாலேருந்து வாங்குறோம். அதை மாற்றி அமெரிக்காலேருந்து வாங்குறதுன்னு சொல்லி ஓரளவுக்கு அவங்ககிட்டேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறக்கூடிய அது ஒரு வளரும். அட் the same time அவங்ககிட்ட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்ன? ஸோ அங்கே டிஃபென்ஸ் வாங்கினா டொமஸ்டிக்காக டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு எந்த அளவுக்கு கவர்மெண்ட் கொடுக்கும்? ஏன்னா இம்போர்ட்லேயே அது போயிடும். அது ஒரு பக்கம். இங்கே டிஃபென்ஸோட க்ரோத்து கொஞ்சம் கம்மியாகலாம். ஒன்று. ரெண்டாவது, எல்லா செக்டரையும் பெனிஃபிட் பண்ற மாதிரி எந்த ட்ரேடிலும் பண்ண முடியாது. சில செக்டரை வந்து பலி ஆடு மாதிரி கொடுக்க வேண்டி இருக்கும். எந்த செக்டர்னு இன்னைக்கு சொல்ல முடியாது. இப்போ அந்த செக்டர்ல ஒரு இம்பாக்ட் வந்தா நேச்சுரல் ஜிடிபியில் ஒரு இம்பாக்ட் வரும். ஒன்று. மூணாவது, இந்தியா வந்து ஓரளவுக்கு 30-35% நம்மளோட எக்ஸ்போர்ட் அமெரிக்காவுக்கு போகிறது. பட் மற்ற நாட்டுக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பாயிண்ட் இருக்கு. பட் இப்போ வேர்ல்டுலேயே ஒரு ஸ்லோ டவுன் வந்தா அந்த எக்ஸ்போர்ட்டோட வேல்யூவும் கம்மியாகும் இல்லையா? ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு 20 பேசிஸ் பாயிண்ட் தானே சொல்லியிருக்காங்க. நீ இன்னும் பெரிய க்ரோத் குறைக்கலையே. 20 பேசிஸ் பாயிண்ட் ஒண்ணுமே இல்லையே. பட் அந்த தான் கொஞ்சமாவது இம்பாக்ட் டெஃபினட்டா இருக்கும். இன்ஃபேக்ட் சில எக்கானமிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 6க்கு கீழே போய் 5.75 கூட வரலாம் GDP. RBI 6.3, 6.4 சொன்னா கூட சில பேர் சொல்றாங்க, இல்லை அதுக்கு மேல கூட பாதிப்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் டெஃபினட்டா இங்க.
டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே மார்க்கெட்ல ஒரு நீ ஜர்க் ரியாக்ஷன் இருந்ததை பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த வொலட்டாலிட்டி கண்டினியூ ஆகுது. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்கிறவங்க இந்த வொலட்டாலிட்டி டைம்ல அவங்க கேஷை ஹோல்ட் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி மார்க்கெட்குள்ள வரலாமா, இல்ல அவங்களோட எக்ஸ்போஷரை இப்பவே ஸ்டார்ட் பண்ணலாமா சார்?
நான் என்ன சஜெஸ்ட் பண்றேன்னா, இப்போ இந்த நேரத்துல வந்து டைரக்ட்டா எந்த ஸ்டாக் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி. ஏன்னா, எதுல டாரிஃப் இம்பாக்ட் எப்படி இருக்கும்? இப்ப பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரேட் கட் ஆச்சு. அதனால பேங்க் ஸ்டாக்லாம் நார்மலா ரேட் கட் ஆனா பறந்து போகும். இன்னைக்கு இல்ல, பேங்க் ஸ்டாக் இன்னும் கரெக்ட் ஆயிருக்கு. கரெக்ட்டா? ஸோ எதுக்குன்னா இது ரொம்ப ஹசார்டஸ் டைம். ஏன்னா எல்லாருக்கும் இப்ப என்ன நினைப்புன்னா, டாரிஃப்னால இந்தியா GDP குரோத்தே கம்மியாகுது, லோனோட குரோத்தும் கம்மியாகும். ஓ, பேங்கோட வளர்ச்சி எப்படி வரும்? ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூசிங்கா நிறைய சிக்னல்ஸ் வரதுனால எனக்கு தெரிஞ்ச ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போடலாம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் கிட்ட கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் அதிகமாக இருக்கு. அவங்க ஸ்டடி பண்றாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து large cap, mid cap, small cap மூணுலையும் purchase பண்ணுவாங்க. நீங்களா போய் ஒரு ஆள் வந்து சிங்கிளா வேணும் 10 ஸ்டாக், 20 ஸ்டாக் வாங்கலாம். பட் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு ஸ்கீம்லேயே 50 ஸ்டாக் வாங்குறாங்க. ஸோ நீங்க ஒரு 3 4 ஸ்கீம்ல போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்டாக்கோட எக்ஸ்போஷர் உங்களுக்கு கிடைக்கலாம். அதுதான் டைவர்சிஃபிகேஷன் சொல்றோம். டைவர்சிஃபிகேஷன்னா எல்லாத்துலயும் கொஞ்சம் பணம் வச்சீங்கன்னா எது முன்னேறுதோ அதோட பெனிஃபிட் கிடைக்கும், விழுந்துறதோட உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஸோ இது ஒரு ஐடியல் டைம். மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது ஐடியல் டைம். மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு டைவர்சிஃபைடு மியூச்சுவல் ஃபண்ட். ஏன்னா இங்க செக்டோரல் ஃபண்ட்ஸும் இருக்கு. அதே மாதிரி ஸ்மால் கேப், மிட் கேப் தனிப்பட்ட முறையாக இருக்கு. இன்னமும் small cap and mid cap இவ்வளோ விழுந்தாலும் இன்னமும் லார்ஜ் கேப்பை கம்பேர் பண்றதுல கொஞ்சம் அதிகமாக வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. ஸோ தனிப்பட்ட முறையில் ஒரு mid cap, small cap, large கேப்ல போடுறதோட ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ, ஒரு லார்ஜ் அண்ட் மிட் கேப்போ, ஒரு மல்டி கேப், இந்த மாதிரி பல செக்டர்ஸ் பல கேப் கர்வ்ல இன்வெஸ்ட் பண்ற மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடுறது பெட்டர் ஆப்ஷன் ஒன்று. அந்த பணமே டைரக்டா ஒட்டுமொத்தமா ஒரே மூலமா போடாம ஒரு எஸ்ஐபியோ இல்ல எஸ்டிபி லிக்விட்ல பணத்தை போட்டுட்டு டிரான்ஸ்ஃபர் பண்றது ஒரு 6 மாசம் நீங்க ஸ்டாகர் பண்ணீங்கன்னா, ஏன் 6 மாசம் சொல்றேன்னா, எனக்கு என்னவோ இந்த பைலேட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் 6 மாசத்துக்குள்ள வெளில வந்துடும். அந்த சைன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த 25% டேரிஃப்லேருந்தும் ஒரு ரிலீஸ் கிடைக்கும். பட் டெஃபினட்டா சர்டன் செக்டர்ஸ்க்கு நல்ல க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். எஃப்ஐஎஸும் இதை நம்பி நம்ம மார்க்கெட்ல வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்தால் மார்க்கெட் ஏறும். அதனால தான் வந்து நான் இப்போலேருந்து 6 மாசத்துக்கு நீங்கள் ஸ்டாகர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த ஏற்றம் வரச்ச உங்க போர்ட்ஃபோலியோல எல்லா ஸ்டாக்ஸும் இருக்கும் இந்த ஃபண்ட் வைஸ். ஸோ அதனால உங்களுக்கு பெனிஃபிட் டெஃபினட்டாக வர வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்டாகர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச் அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக அதை பண்ணுறது பெட்டர்.
பொதுவா மார்க்கெட்ல ஒரு கரெக்ஷன் வரும்போது அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றீங்க. இந்த டைம் ஐடி செக்டர்லயும் ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்ணலாமா? ஐடி செக்டரோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு சார்?
சி, IT sector வந்து டெஃபினட்டாக இந்த அமெரிக்கன் எக்கானமி கொஞ்சம் ட்ரபிள் ஸ்டேட்ல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அவுட்லுக்கு கொஞ்சம் மேலையும் கீழையும் தான் இருக்கும். பட் அதுக்காக ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து இந்தியா பைலேட்டரல் ட்ரேடுக்குலாம் சைன் பண்ணிட்டா இந்தியாவுக்கு ஃபேவரபிள் டேர்ம்ஸ் தான், நம்ம ஐடி கம்பெனிக்கும் அது நல்லா பெனிஃபிட் வரலாம். ஸோ ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து இப்போ இந்த ஷார்ட் டேர்ம்ல டாலர் வந்து வீக்கன் ஆகுதுங்கிற, ஒரு மீடியம் டேர்ம்ல திருப்பி டாலர் ஸ்ட்ரென்த்னா அது ஐடிக்கு பெனிஃபிட். மூணாவது வந்து என்னன்னா, ஃபாரினர்ஸ் வந்து திரும்ப இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்றச்ச அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேங்க்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இண்டெக்ஸ்ல 30-35% பேங்கிங் stocks இருக்கு ஒன்று. பட் ரெண்டாவது ஐடியை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு எமர்ஜிங் மார்க்கெட் மாதிரி ஒரு ரிஸ்கி கண்ட்ரியில வராங்கிறச்ச அவங்களுக்கு ஐடி கம்பெனியில ஒரு கான்ஃபிடன்ஸ் எப்படின்னா, ஐடி நம்ம ஐடி காரன் எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனி இவங்களோட அக்கௌண்ட்டா இருக்கலாம். ஸோ அந்த கம்பெனிட்டேருந்து இந்த கம்பெனி சொல்றது உண்மையா பொய்யா, எந்த அளவுக்கு இது என்ன ரிஸ்க் இருக்கு, அவங்களுக்கு ஒரு நல்ல அவங்களோட பயர்ஸோட நல்ல இன்டராக்ஷன் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த ஐடி கம்பெனியோட ப்ரொஜெக்ஷன்ஸ்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அது கம்மியா இருந்தாலும் சரி, இது டெஃபினட்டா அது வரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் ஃபாரினர்ஸ்க்கு டெஃபினட்டா இருக்கு. ஸோ எப்போ இந்த எஃப்ஐஎஸ் திரும்பி வராங்களோ அப்போ ஒரு ஐடியில் ஒரு பாட்டம் ஃபார்ம் ஆகி திருப்பியும் ரைஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்காக ஏற்கனவே நீங்கள் ஐடி செக்டரில் எக்ஸ்போஷர் வச்சிங்கன்னா அதை ரிடீம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு குவாலிட்டி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறதுக்கு அதே ஸ்டாகர்ட் அப்ரோச்சாக எடுத்தா ஒரே மட்டுமா போடாமல் இந்த என்ன அப்போ தான் நீங்கள் லோஸில் கண்டினியூஸாக வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் டேர்மில் டெஃபினட்டாக ஐடி வேல்யூ டெலிவர் பண்ணும். ஏன்னா மீடியம் டேர்மில் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியன் இதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தான் நான் பார்க்குறேன். அண்ட் ஃபாரினர்ஸ் நம்ம நாட்டில் வரச்சு டெஃபினட்டாக ஐடி செக்டருக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில ஸ்டாகர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சை மனசில் வச்சுங்க. ஒருத்தர் மட்டுமே எல்லாம் பணம் போட வேணாம் ஒரே நேரத்தில்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.